நம்ம இந்தியன் டீம் டிராஃபி வின் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனி வந்து நேராகவே நம்ம ரோஹித் சர்மாக்கு வீடியோ கால் பண்ணி கங்க்ராச்சுலேஷன் வந்து சொல்லுவாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அது இப்போ நடந்து முடிஞ்ச டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கடைசியில் வந்து கடைசி வரைக்கும் போராடி வந்து இந்த மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. இந்த மேட்ச்ல எங்கே ஜெயிக்க போறாங்க, முப்பது பாலுக்கு முப்பது ரன் தானே அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதாங்க நம்ம ரோஹித் சர்மா வந்து நான் இருக்கேன்பா அப்படிலாம் விட முடியாது அப்படின்னு சொல்லி செம்மையான கேப்டன்சி வந்து பண்ணாருங்க. மற்ற மேட்சஸ்ல நம்ம விராட் கோலி சொதப்பினாலுமே இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா ப்ளே பண்ணி எழுபத்தாறு ரன் ஸ்கோர் பண்ணியிருப்பாருங்க. அவர் அடிச்ச ரன் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ரன்னா இருந்துச்சு. போலிங்கை பொறுத்த வரைக்கும் நான் இருக்கிற வரைக்கும் எங்க டீமை தோக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பும்ரா வந்து செம்மையா போலிங் போட்டாருங்க. நாலு ஓவர் போலிங் போட்டு வெறும் பதினெட்டு ரன் மட்டும் தாங்க கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்ல ரெண்டு விக்கெட்ஸுமே எடுத்திருந்தாருங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர்லேயே பதினஞ்சு ரன் கிட்ட கொடுத்துட்டாரு. அதுக்கு அடுத்த ரெண்டு ஓவர்ல வெறும் அஞ்சு ரன் மட்டும் தான் கொடுத்தாரு. பும்ராவோட போலிங்கால தான் கிட்டத்தட்ட இந்த வேர்ல்டு கப்பை நம்ம இந்தியன் டீம் வந்து வின் பண்ணாங்க. இல்ல அப்படின்னா கண்டிப்பா தோத்துருப்பாங்க. வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தாங்க நம்ம எம்எஸ் தோனி வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா கூட வீடியோ கால் வந்து பேசியிருப்பாருங்க. அதாவது ரொம்ப ரொம்ப சிறப்பா கேப்டன்சி பண்ண நண்பா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனியே சொல்லியிருப்பாரு. நான் கூட இடையில வந்து தோத்துருவீங்கன்னு நினைச்சேன், ஆனா செம்மையா கேப்டன்சி பண்ணி கடைசி வரைக்கும் போராடி இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிட்டீங்க. நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிறதா என்னால வந்து தாங்கிக்க முடியல, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் நீங்க வந்து விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனி வந்து ரோஹித் சர்மா கிட்டே சொல்லியிருப்பாருங்க. சரி ஓகே, நம்ம ரோஹித் சர்மா விராட் கோலியோட ரிட்டையர்மெண்ட் பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.